அப்பா, பிரியாணி செஞ்சு தாப்பா, சிக்கன் பிரியாணி.
ருத்திகாவுக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்காக சிக்கன் வாங்கிட்டு ரீதா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி அழகாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த பிராய்லர் கோழி கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குன்னா அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த பிராய்லர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா? பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை ருத்திகாவுக்கு இந்த பிராய்லர் கோழி கொடுக்கறதே பெருசுங்க. சும்மா ஆசைக்கு கொஞ்சமா கொடுப்பேன், அவ்வளவுதான். பட் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்துட்டு வருவேன், அடிக்கடி மீன் எடுத்துட்டு வருவேன். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளா தாங்க எதுவும் எடுத்துட்டு வர முடியல. ரீதாக்கு ரொம்ப வேலை கொடுக்கறதில்ல, ஏன்னா ப்ரௌனி வேலையே கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல. ஸோ இதுக்கு மேல ரீதா வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமா வேலை செஞ்சுதான் ஆகணும், இனிமே எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, எனக்கு பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளையும் போட்டு அழகா பிரியாணி சுட சுட ரெடி பண்ணி எடுத்துட்டாங்க. ஓகே, எனக்கு ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரௌனி பால்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமான விஷயம், 500 ரூபாய் பாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி 500 பாக்ஸ்ல வந்துரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி, ஹோம்மேட் சாக்லேட் இல்லைன்னா brownie balls free. So brownie ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Okay, bye.